சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
Chinnaponnu, உன் மாமியாலையும் நாத்தனாவையும் பாத்தியா?
இக்க கொஞ்ச நேரம் அமைதியா இருப்போங்க, என்னென்ன நடக்குன்னு பாப்போம். என்னென்ன அட்டகாசம் பண்ணுதாளோ ரெண்டு பேரும் பாத்துட்டு தானக்கா இருக்க அவளுக்கு.
அதுவும் சரிதான் Chinnaponnu, கொஞ்ச நேரம் பொறுப்போம். ஏம்மா நான் எப்படிமா இருக்கேன்? ஹைரா ஹைரா ஹைரம்மா, ஐம்பது கேஜி தங்க கட்டி உனக்கே உனக்குதான் இந்த கடை, உனக்கே உனக்குதான். என் செல்ல தங்கம், என்கிட்ட மட்டும் துட்டு இருந்தனா இந்த கடை முழுக்க வாங்கி அப்படியே உனக்கு கையில கொடுத்துருப்பேன்.
ஏ பாவி மக்கா, கடையை வாங்கி கொடுக்க போறாளா?
உன் கழுத்துல நகையை பார்க்கும்போது நல்ல அளவுல தான் இருக்கு. ஆனா உங்க அன்னிகாரிய நினைச்சாதான் வயித்துல புளிய கறக்கி. ஏடி, உங்க அன்னிகாரிய நினைச்சா பயமா இருக்குடி.
பரவாயில்ல, மாமியாருக்கு கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது.
எம்மா, அன்னைக்கு நீ வேணா பயப்படு, நான்லாம் பயப்பட மாட்டேன். அஞ்சாத சிங்கம் நான், ஐம்பது கிலோ தங்கம் நான். நான் அண்ணிய வாங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட். பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா? நீ வேணா உன் மருமகளுக்கு பயந்து கிட்டு கிட்டு நடுங்கு. நான் போன் ஊதுனா உன் மருமகாரி பக்கத்து ஊர்ல போய் பறந்து கிடப்பா. ஏட்டி சும்மா இருட்டி, வீராவசனம் பேசி மாட்டிக்கிடாத. அவ தூணிலையும் இருப்பா துரும்புலையும் இருப்பா. இந்த பாரு, சும்மா உன் மருமகளை பத்தி பூச்சாண்டி கட்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். பேசாம போயிரு பாத்துக்க.
எக்கோ எக்கோ எவ்வளவு நேரம் காட்சி நகையை போட்டு போஸ் கொடுத்துட்டே இருக்கியா? எடுக்க போறா இல்லையா?
தம்பி எடுக்க போறோம். ஒரு அஞ்சாறு செல்ஃபி எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுதான். அதுக்கு தானே குழுல ஒரு லட்ச ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கோம். மருமோள
என்ன
சும்மா
என்ன இந்த பக்கம்?
மருமோள கவரிங் கடைக்கு வந்த மருமோள. ஏ பாவிகளா, வாய் கூசாம கவரிங் கடைக்குன்னு சொல்லுதாளுவோ.
எது இது கவரிங் கடை? அப்போ உன் கழுத்துல போட்டிருக்கதெல்லாம் அவ்வளவு கவரிங்கா?
ஆமாண்டி, எல்லாமே கவரிங் தான். கை பிறக்கும் போதுல மருமோள கல்யாணம் கல்யாணம் சடங்கு கிடங்குலாம் வரும். அஞ்சாறு நகை வாங்கி கவரிங்ல வச்சுக்கிட்டோம்னா போகும்போதெல்லாம் எடுத்து போட்டுட்டு போலாம்ல. அதான் மருமோள கவரிங் கடைக்கு வந்தோம்.
என்னய்யா உன் கடையை பார்த்து கவரிங் கடைன்னு சொல்லிட்டு இருக்கா? நீ பாட்டு கண்ண கண்ண உருட்டிட்டு இருக்க.
எம்மா மாமியாரா, மாமியார் வீட்டுக்கு போகணுமா?
கூறு கட்டவள எல்லாத்தையும் கலத்தி கொடு. எம்மா நொம்மா சொல்ல சொல்ல கேட்டியா? உன்னாலதான் அவ்வளவு சீரழியும். கலத்தி குடுட்டி.
வாங்க மந்தல.
என்னி கவரிங் எல்லாம் கலத்தி கொடுத்தாச்சு. வெயிலா இருக்கு, ஒரு ஆட்டோ பிடிக்கல வீட்டுக்கு போவோம்.
ஆட்டோவை கேக்குது உனக்கு ஆட்டோ? அதை விட பெருசு ஆம்புலன்ஸ், அதுல உன்னை ஏத்தி போடுதேன். கைய காலை நல்லா நீட்டிக்கிட்டு பெப்பரப்பன்னு வரலாம். ஆளை பறிச்சுட்டு ஓட வச்சு எங்க போனாலும் விட மாட்டேன்.
மருமோள எம்மாவள விட்டுரு.
எங்க இருந்துதான் வந்துச்சு தெரியல ரெண்டும்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க. எடி சீக்கிரம் ஓடுடி, எடி ஓடு. வந்துட்டாடியா வந்துட்டா, பக்கத்துல வந்துட்டா. சீக்கிரம் போய் தொலைதாளா, ஊந்து ஊந்து போறா.
என் மாமியார் கிழவி வார என்ன?
எம்மா துறத்தாத துறத்தாத.
ரெண்டு பேரும் சிக்கிட்டு அழுவோம். ஒரு லட்சம் ரூபாயாது சொல்லுங்க.
ஒரு லட்சம் ரூபாயா? யார் சொன்னா ஒரு லட்சம் ரூபான்னு? என்கிட்ட யாது மருமோள?
இப்படி கேட்டாலும் சொல்ல மாட்டிய, அப்படியே கிறக்கிட்டு தூக்கிட்டு எரிஞ்சோம்னா சொல்லுவிய.
மருமோள சொல்லிருது சொல்லிருது. இவ வேற எங்க அம்மா வாயை பொளந்துட்டு எல்லாத்தையும் சொல்லி தொலைச்சிடக்கூடாது. சொன்னா அவ்வளவுதான், எங்க அண்ணிக்காரி எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்து பிபிஐக்கு ஊதி தள்ளிடுவா. மருமோள குழுவுல எடுத்தோம் மருமோள.
என்னது குழுவுலையா?
ஆமா மருமோள, எனக்கும் என் மவளுக்கும் ஆளுக்கு ஒரு பினாமி வச்சிருக்கோம். அப்பவே சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு. என் மவ தான் கேட்காம ரெண்டு பினாமி வச்சிருப்போம், நமக்கு பதிலா ஒரு ரெண்டு ரூபாயை கெட்டட்டும், குழுவுல இருந்து துட்டு எடுத்து தருவாவோ, நம்ம ஏதாவது நகை எடுக்கலாம்னு சொன்னா.
அடியே நாத்தனா,
அண்ணி எங்க அம்மா சொல்லதெல்லாம் பொய். மருமோள நான் சொல்லதெல்லாம் உண்மை மருமோள. நான் ஒரு நாள் பொய் சொல்ல மாட்டேன், உனக்கு தெரியும்ல மருமோள. முதல்ல என் மொவ கூட சேர்ந்து கொஞ்சம் வில்லியா தான் இருந்தேன். இப்போ அன்னைக்கு உலக்க அடி கொடுத்தல மருமோள, அதுல இருந்து அப்படியே உரு மாறிட்டேன். திருத்திட்டேன் மருமோள, திருத்திட்டேன். Chinnaponnu, அப்ப கோயிலாவும் மாலாவும் பணத்தை வாங்கி இவ்வளவு ரெண்டு ரெண்டு தான் கொடுத்திருக்கா. மருமோள என்ன விட்டுரு மருமோள.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே.
அண்ணி என்ன இறக்கி விடுங்க.
பண்ணுன வேலைக்கு நீ அங்கே இரு. என்ன சொன்ன என்ன சொன்ன? அண்ணிய போன ஓதுனா பக்கத்து ஊர்ல போய் பறந்து விழுவாளா? இப்ப நான் உதட்டா எப்படி நீ பறக்கன்னு பாப்போம்.
அண்ணா நீ வேண்டாம்.
நீ வாங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டா? அதுவும் என்ன அடிப்பியா? அடி பாப்போம், இப்ப அடி பாப்போம்.
இல்லடி சும்மா அதெல்லாம் ஒரு பேச்சுக்கு ஜுஜுபி.
ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை எடுக்க போயிருக்க. ம், அன்னைக்கு நான் ஐநூறு ரூபா சில்லறை கெட்டதுக்கு என்ன சொன்ன?
யாதுட்டு இவ்வளவு பணம் கெட்டா வச்சிருக்க? என் மாப்பிள்ளை எனக்கு ஊருக்கு வரும்போது கை செலவுக்கு தந்து விட்டாரு. சும்மாடி கை செலவுக்கு ஒரு கட்டு பணம். பின்ன என்ன யாருன்னு நினைச்ச?
ஏத்தே
யாத்தாடியா உன் மர்மம் வரபுளுக்க ஒளிச்சு வச்சுக்கிட்டு போய.
ஏத்தே, ராதிகாவுக்கு பிடிச்ச மீன் வாங்கியாச்சு, இரநூறுவாயா. ஐநூறுரூவா நோட்டா தான் என்கிட்ட இருக்கு. மீன்கார அக்கா சில்லறை இல்லைன்னு சொல்லி சொல்லுதாவோ. உங்ககிட்ட ஒரு இரநூறுவா இருந்தா தாங்கத்தே புறவு சில்லறை மாத்தி தந்துருதேன்.
என்கிட்ட யாது மருமோள, என்கிட்ட துட்டு இல்ல பாத்துக்க.
ராதிகா, ஐநூறுரூவாய்க்கு சில்லறை இருக்காமா உங்ககிட்ட?
என்ன அண்ணி போயும் போய் என்கிட்டயே கேப்பிய? நானே என்னவோ சொன்னாப்புல வந்துங்க இருக்கேன். என் மாப்பிள்ள ஒழுங்கா வேலைக்கும் போக மாட்டேக்காரு மனுஷன். ஆ சோத்துக்கும் கறிக்கும் நான் இங்க வந்து கிடக்கேன். என்னத்த சொல்ல, என் நிலைமை பார்த்தேலா ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கான்னு என்கிட்ட வந்து கேக்கிய.
அப்படியா, சில்லறையா இல்லையோ? சரி சரி, அப்போ ஒரு கிட்ட நோட்டா தான் இருக்கோ?
அண்ணி ஐநூறு பைசா கூட கிடையாது அண்ணி. ஏன்ட்ட நீங்க என்கிட்ட கேட்காதியே.
சரிம்மா, சரி சரி. அடியே நாத்து, வசமா என்னைக்கு என் கையில சிக்குதுன்னு தெரியல, அன்னைக்கு சின்ன பின்னமாயிருவேன்.
சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா.
ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை எடுக்க போயிருக்க. ம், அன்னைக்கு நான் ஐநூறு ரூபா சில்லறை கெட்டதுக்கு என்ன சொன்ன? எப்படி ஞாபகம் வந்துச்சா? எத்தை வாரையில வரலையே வீட்டுக்கு.
மருமோளை அம்மாவா
உங்க மொபைல காக்காலாம் ஒண்ணும் தூக்கிட்டு போவாது, பத்திரமா அங்கேயே தான் இருப்பா, நாளைக்கு வந்து கூப்பிட்டுக்கலாம். பண்ணுன வேலைக்கு இதை தண்டனை. அன்னைக்கு ஐநூறு பைசா கூட இல்லைன்னு சொன்னல, இப்ப ஒரு லட்ச ரூபா கையில வச்சுட்டு சுத்திட்டு திரிதாளா? வரட்டும், நாளைக்கு வந்து சேரட்டு.
அம்மா இறக்கி விடுமா. ஏடி அவ தூடலயும் இருப்பா துரும்புல இருப்பான்னு அப்பல சொன்னோம்ல டி. நீ சொன்னது கேட்டியா நீ? உனக்கு இதெல்லாம் தேவைதாம் டி. பேசாம துட்ட வாங்கினமா கமுக்கமா போஸ்ட் ஆபீஸ்லயாவது இல்லன்னா பேங்க்லயாவது போடும்னு சொன்ன கேட்டியா? நகை எடுப்போம் கழுத்துல மாட்டோம்னு இப்ப மரத்துல மாட்டிட்டு கிடக்கா கெட. எடி உங்க அன்னிக்காரிட்ட எல்லாம் பேச முடியாது. அவ எடுத்த உடனே கையை தான் நீட்டுவா. ஏற்கனவே நான் அடி வாங்கி பேசாம இருக்கேன். அடுத்த அடி வாங்க என்கிட்ட தெம்பு இல்ல தாயே. நீ எப்ப முடியுதோ அப்ப இறங்கி வா. நல்ல வேளை நம்மள மரத்துல ஏத்தி விடாம இருந்தா. புஷ்பாக்கா, வசந்தி அக்கா, எம்மா தாயி ஆள விடுமா. உங்க அன்னிக்காரிட்ட யாரால ஏச்சி வாங்க முடியும்? நாங்க போறோம்மா. உங்க அண்ணியாச்சு நீனாச்சுமா, நாங்க போறோம்மா. இன்னையோட ஏச்சு வாலி முடிஞ்சு. அம்மாவா என்ன ஆனாலும் தெரியலையே.
ஏத்தே ஏத்தே சோறு திங்கிறியலா?
வேண்டாம் மருமோள, கொஞ்சம் கழிக்கட்டு. என்ன உசுரோட வந்துட்டேனேன்னு பாத்துட்டு இருக்கியா? ஏட்டி மக்களே, எப்படி வந்த? உன் மருமகாரி மரத்து மேல ஏத்தி விட்டல்ல, கீழ ரெண்டு நாய் என்ன பார்த்து ஒரே கொலைப்பு. கடவுளே, நாயா? அரவே, நாய் கூட சண்டை போட்டு நீ ஜெயிச்சிட்டியோ? அந்தல வந்துட்டியோ? என்ன நக்கலா இருக்கா உனக்கு? நானே நாயை பார்த்து கொலை நடுங்கி போயிருந்தேன். கடைசில என் சுடிதார் பாக்கெட்ல ஒரு பாக்கெட் பிஸ்கட் வச்சிருந்தேன், தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் தான் கீழே சாடி ஓடி வந்திருக்கேன். அம்மா எப்படியோ நல்லபடியா சேர்ந்தையில வந்து அப்பா எப்படியோ நல்லபடியா தப்பிச்சிட்டோம் ரெண்டு பேரும். இந்த பாரு, உன் மருமக கிட்ட சேர்ந்துட்டு நீ ஆட்டமா போடுறது ஆட்டம். யா மக்களே அப்படியெல்லாம் சொல்லுத? பாத்துட்டே இரு, உன் மருமகளுக்கு ஒரு நாள் ஆப்பு வைக்கேன்.
என்னவோ சத்தம் கெட்டப்புல இருக்கு.
சத்தமா ஒண்ணுமே கேட்கலையே நீ.
ஏதோ ஆப்பு கீப்புன்னு மறந்துச்சு.
ஆப்பா ஆப்புனா என்ன அண்ணி? ஆப்பம்ல சொன்னேன். உங்களுக்கு ஆப்பமும் தேங்காய் பால்னா ரொம்ப பிடிக்கும்னு எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தா. நானும் ஆப்பம்னா நல்லா சுடுவேன். ஆமா மருமோள, என் மவ ஆப்பம்னா நல்லா வட்ட வட்டமா சுடுவா பாத்துக்கா. அண்ணி அதை தான் பேசிட்டு இருந்தேன், அன்னைக்கு ஒரு நாள் ஆப்பத்தை நல்லா சுட சுட சுட்டு கொடுக்கணும்னு.
அந்த அளவுக்கு என் மேல பாசம்.
ஆமா அண்ணி, உங்க மேல அவ்வளவு பாசம். போங்க அண்ணி, வேலை இருந்தா போய் பாருங்க.
ரெண்டு பேரும் சாப்பிட்றீங்களா என்ன? காலையில இருந்து கடை கடையா ஏறி இறங்கி சுவார்ந்து போயிருப்பிய.
டீ பாத்தியாட்டி என் மருமோள ஆப்பு வைக்க போறேன், அதை வைக்க போறேன், இதை வைக்க போறேன்னு சொன்னேன். என் மருமோ தங்க குணம் டீ, தங்க குணம். உன் மருமோள நீ தான் பீத்திக்கிடணும். எடி சும்மா இரி, அடிச்சாலும் பிடிச்சாலும் அவ அருமையா இருப்பா. பாத்தியா சோறு கொண்டு வரட்டுமான்னு கேக்கா. இந்த பாரு, நான் ஒண்ணும் மான ரோசம்லாம் கெட்டு போய் கிடக்கல. உன் மரும வச்சு தோத்த நீனே தின்னு. மருமோள என்ன குழம்பு வச்சிருக்க?
ஐல மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், கொண்டு வரட்டே?
சரி மருமோள. மருமோள அடிக்கிற கைதான் நனைக்கும், அடிக்கிற கைதான் நனைக்கும், அடிச்சாலும் பிடிச்சாலும் அயில மீன் குழம்பு வச்சு சோறு கொண்டு வரட்டுமாத்தே அப்படின்னு கேட்க பாத்தியா? அங்கதான் நீ நிக்க மருமோள, அங்கதான் நீ நிக்க.
ஓவரா சீன போடாதே தே. முதல்ல இந்த பாட்டு படிக்கிறது நிறுத்துங்க என்ன. தே திருநெல்வேலியில தூத்துக்குடியில வெள்ளம் வந்த மாதிரிலாம் கண்ணுல இருந்து வருது, கண்ணை தொடங்க போங்க.
இந்த அவமானம் தேவையா?
நாத்து உனக்கு சோறு வேணுமா வேண்டாமா?
எனக்கு சோறு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். அந்த அளவுக்கு நான் ஒண்ணும் மடச்சாம்பிராணி இல்ல.
நான் மடச்சாம்பிராணின்னு சொல்லவே இல்லையே.
இந்த பாருங்க நீ, இப்ப என் மாப்பிளைய வர சொல்லியிருக்கேன் பொன் போட்டு. அந்த அவிச்ச முட்டை தலையை இப்ப வருவான்.
மாப்பிள்ளைக்கு என்ன ஒரு மரியாதை.
என் மாமியா வீட்டுக்கு நான் கிளம்புறேன். அதை யாராலும் முடியாது.
இப்ப யாரு உன் கையை பிடிச்சு வச்சுட்டு விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லுதா? போக வேண்டியதுதானே.
மக்களே, வருஷ பரப்பு முடிஞ்சு போலாமா? சொன்னா கேளு. இந்த பாரு, நான் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டேன், என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். உனக்கு வேணா உன் மருமக முக்கியமா இருக்கலாம், ஆனா எனக்கு என் மாமியாலும் என் மாப்பிள்ளையும் தான் முக்கியம்.
யாரு அந்த அவிச்ச முட்டை தலையனா?
இந்த பாருங்க நீ, என் மாப்பிள்ளை என்ன வேணாலும் சொல்லி ஏசுவேன், ஆனா நீங்க மட்டும் அப்படிலாம் ஏசக்கூடாது.
பரவாயில்லையே, மாப்பிள்ளைக்கு மேல அவ்வளவு பாசமா.
டார்லிங் வந்துட்டேன்.
பாருன்னு சொன்னேன், உடனே சாடி வந்துட்டாரு.
என்ன டார்லிங் அப்படி பாக்குறீங்க? பெரிய சூட்கேஸோட வந்திருக்கேன்னா?
நம்ம வீட்டுக்கு போகணும்ல, போற வீட்டுக்கு பெரிய சூட்கேஸோட வந்திருக்கிய.
ஆ அப்படி கேளு டார்லிங், அடுத்த வருஷம் தான் நம்ம வீட்டுக்கு போகணும், அதான் பெரிய சூட்கேஸோட வந்துட்டேன்.